ஏல மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நிலையில் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா தங்கச்சி udhaya sumathiக்கு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம udhaya sumathi எல்லாருக்கும் தெரியும். டிக்டாக்ல இருந்து வரக்கூடிய ஒரு பெரிய கப்புள்ஸ். இப்போ நம்ம உதயா அவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. உதயா இறந்து இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரோட நினைவு நாள் வந்துச்சு. நினைவு நாளுக்கு ஒரு சம்பவம் கல்லறையில் நடந்திருக்குங்க. அந்த கல்லறைக்கு போனப்போ அங்கே ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க நம்ம உதயா தங்கச்சி, udhaya sumathi தங்கச்சி. அப்போ அது போக உதயாவோட க அந்த நினைவு அந்த ஆலயத்தில் வந்து அவங்க வந்து கல்லறம் கூட சொல்ல முடியாங்க தங்கச்சி. அவரோட வா அவர் வாழுற கோவில் நினைவு ஆலயம் தான் சொல்கிறாங்க தங்கச்சி வந்து. அதனால் அவர் அந்த வாழ்ந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கல்லறைக்கு மேலே ஒரு ரோஸ் பூங்க, ஒரு ரோஸ் செடி வளர்ந்து வருது. அது என்ன சொல்லுதுன்னா, என்னோடய காதல் நினைவு சின்னம் ரோஸு. அது போக என்னோடய உதயா வந்து இன்னும் உயிரோட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார், கடவுளாக தெய்வமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கார். என் உதயா வந்து இந்த மண்ணை விட்டு வந்து போகலை, என் கூட தான் வந்து இருக்கார், வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தங்கச்சி சொல்லுதுங்க. அது போக ஒரு நூறு பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டிருக்காங்க. எந்த மீடியோ தங்கச்சி த தங்கச்சி தப்பாக பேசுச்சோ அதே மீடியாவில் வந்த வருமானத்தை வச்சு ஒரு நூறு பேருக்கு சாப்பாடை போட்டு வயிறார சாப்பாடு போட்டு அவங்கள வாழ்த்திட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி தங்கச்சி வந்து நல்லா இருக்கும், எந்த குறையும் வராது. யார் என்ன சொன்னாலும் நீ போகிற பாதையில் கரெக்டாக போயிட்டே இரு தங்கச்சி, நாங்கள் எல்லாம் உங்கள் கூட கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்போம் தங்கச்சி. சரியா? சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.